இப்போ விஜயை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் அழகாக நடிச்சுட்டு அமைதியாக இருந்திருக்கலாம். சரி, வந்துட்டார். இனிமேல் அவரை நம்மளெல்லாம் சப்போர்ட் பண்ணி அவர் யார் பண்ணின தவறையும் பண்ணாத புதிய கொள்கையோட நல்ல ஒரு அரசாட்சி கொடுப்பாரு. ஜஸ்ட் லைக் விஜயகாந்த் அவருடைய எண்ணம் போல் இவர் வந்தால் நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு கொடியெல்லாம் அறிமுகப்படுத்துறாரு இல்லையா? உண்மையே இது மக்கள்கிட்ட போய் சேருதா? மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு இவருடைய அரசியல்?
நல்லா கொண்டு போவார்னு எதிர்பார்க்குறோம். வந்துடுச்சுன்னா சந்தோஷம். அரசியலில் செய்ய முடியாதுன்னு தெரியும். ஆனால் இவர் செஞ்சு காட்டினார்னா நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
நான் மட்டும் இல்லை, அவர் நடித்த நூற்றி ஐம்பது படத்துலையும் எந்த டைரக்டர் போய் ஒரு கதை சொன்னாலும் அந்த கதை பிடிக்கலன்னு திருப்பி அனுப்புனதே இல்லை. நீங்க வேணா கேட்டு பாருங்க. அவர் பிடிக்கலன்னா கூட நடிப்பார். ஏதோ ஒரு ப்ரொடியூசர் நம்மளை நம்பி படம் எடுக்கிறான், ஒரு டைரக்டர் நம்மளை நம்பி நம்பி படம் எடுக்கிறான், அப்போ அவங்களுக்கு இல்லாத கான்ஃபிடன்ட் நமக்கு என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவர் நடிப்பார். அதில் எவ்வளவு கோஆப்ரேட் பண்ண முடியுமோ அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுவார். எங்கேயுமே இன்டர்ஃபியர் ஆக மாட்டார். நம்ம தப்பாக ஷார்ட் எடுத்தால் கூட அவருக்கு தெரியும், அதை காட்டிக்க மாட்டார். அவர் பக்கத்தில் யார்ட்டாவது கமெண்ட் அடிக்க மாட்டார், சொல்ல மாட்டார், என்னையா ஷார்ட் எடுக்கிறானு அப்படின்ட்டு. வானத்தை போல டைம்லேயே மானிட்டர் வந்துருச்சு, நான் வைக்கலை. மரியாதை டைமில் மானிட்டர் வச்சுட்டு உட்காந்துட்டு அதில் மானிட்டர் பார்த்துட்டு தான் இது பண்ணுவோம் எல்லா டைரக்டர் மாதிரி. அப்போ கூட ஒரு ஒரு நாள் கூட வந்து மானிட்டர் பார்த்ததே கிடையாது. அவர் நடிப்பார், நடித்து முடிச்சுட்டு வெளியில் போய் உட்காந்துக்குவார், அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட்லாம் பார்க்க முடியாது சார்.
நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதாவது நூறு படம் முடிச்சு தான் கல்யாணம் ஆச்சுங்களா.
ம். கல்யாணம், ஆமாம்.
நூறு படம் முடிக்க வரைக்கும் அவர் ஏசி ரூமில் தூங்கலை. ராஜாபார் ஸ்ட்ரீட்டில் இருந்த மாடியில் இருந்த ஒரு கூரை கொட்டாய் கீழே இருந்த ஒரு இருபதுக்கு பதினஞ்சு பெட்டில் ஒரு பத்து பேர் படுத்திருப்பாங்க.
பெட்டில்
அந்த பத்து பேர் நடுவில் அவரும் படுத்திருப்பார். இப்போ இந்த இருபது பேருக்கு சேர்த்து ஒரு பாத்ரூம் இருக்கும். அந்த பாத்ரூம் தான் அவரும் யூஸ் பண்ணுவார்.
யூஸ் பண்ணுவாங்க.
ரெண்டு ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுதான் அவருடைய டோட்டலாக அவருடைய லைஃப் ஸ்டைலு. கல்யாணம் ஆகி வீட்டுக்கு போய் தான் அவர் ஏசி ரூமில் படுத்து தூங்கினார். இது எங்கேயாவது இருக்குமா? ஸ்டார் ஹோட்டல் கடைசி வரைக்கும் அவர் சாப்பிட்டதே இல்லை. நான் எங்கேயாவது ஷூட்டிங் போய் வெளியூரில் தங்க வச்சா அந்த ஹோட்டல் இருந்தால் இருந்தால் தவிர, இந்த சென்னையில் கிளம்பி போனார், இங்கே போய் டாஜில் டின்னருக்கு போனார், இங்கே போய் சோழாவில் சாப்பிட்டார், அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம் ம். சோழ சாப்பிடுவாங்க.
ஃபங்க்ஷன் வச்சா கூட அங்கே வர மாட்டார். ஃபிலிம்ஃபேர் அவார்டு கொடுப்பாங்க, அன்றைக்கி நைட் பார்ட்டி இருக்கும், டாஜில் போக மாட்டார்.
ம். விருது வழங்கும் விழாவிலலாம் போக மாட்டார் எங்கேயுமே.
அதெல்லாம் எதுக்குப்பா, ரொம்ப பணக்காரங்கடா, நமக்கு வேண்டாப்பா. அந்த மாதிரி எளிமை, அது அவரை பொறுத்த வரைக்கும் எளிமை.
யாரோ இப்ப அங்க பேட்டியில கேட்டாங்க சீமான் பேசினாருன்னு சொல்லி. சீமானுக்கெல்லாம் கேப்டனை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? கேப்டனை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்ல. யாருக்கு இருக்க இடம் கொடுத்திருக்காரு, யாருக்கு சாப்பிட சாப்பாடு கொடுத்திருக்காரு, யாருக்கு படிக்க படிப்பு கொடுத்திருக்காரு, யாருக்கு போட்டுக்க துணிமணி கொடுத்திருக்காரு? யாருக்கும் எந்த உதவியும் செய்யாத அவங்க எல்லாம் கேப்டனை பத்தி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அவங்க குடும்பம் ரெண்டு பசங்க தான், அண்ணி மட்டும்தான், என்ன வேணாலும் பேசலாம்னு நினைச்சிட போறாங்க. நாங்க பெண்கள் அத்தனை பேரும் அவங்க பின்னாடி இருக்கோம். அவங்கள யாரும் கேவலமா பேசுற இதே இருக்கக்கூடாது.